அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி மல்லிகைப்பூ செடி வந்து பராமரிப்பது எப்படின்னு ஃபஸ்ட்டு பாருங்கள், கவாத் பண்ணி விட்டுடணும். ஆல்ரெடி நான் கவாத் பண்ணி விட்டுட்டேன். தளிர்கள் பாருங்கள், ஃபுல்லாகவே தளிர் விட்டாச்சு. எல்லாமே கட் பண்ணி விட்டாச்சு. மல்லிகைப்பூ சீசனுக்கு ஏற்ற மாதிரி தளிர்கள் நிறையா வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மண்ணை லூஸ் பண்ணி விடணும். டைட்டாக இல்லாமல் பார்த்துக்கணும். மண் இப்படி நோண்டும் பொழுது பாருங்க, கையில் எடுக்கும் பொழுதே நல்ல மண் லூஸாக இருக்கணும். மண் இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். செகண்டு, அவங்களுக்கு தேவையான உரங்கள் நம்ம மாட்டு சாணம் கொடுக்கலாம். வெயிலுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு எதுவுமே இல்லை. நம்ம மாட்டு சாணம் கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, குளுமையான பொருட்களுடைய தோல், குக்கும்பர் தோல், வாட்டர் மெலான், மஸ்மிலான், இந்த தோலெல்லாம் நம்ம மூடாக்கு மாதிரி போட்டுடலாம். அப்போ வந்து எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். மாட்டு சாணம், ஆட்டு சாணோட சத்துக்களும் கிடைக்கும். நம்ம செடிகளுக்கு நீர் உரங்களாக வந்து வாட்டர் மெலான் தோல், குக்கும்பர் தோல், அதுக்கப்புறம் மஸ்மிலான் தோல், நம்ம தோல் மட்டும் யூஸ் பண்ணாலே போதுமானது. நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அது ஒரு மூடாக்காக வந்து செயல்படுது அது. அதுக்கப்புறம் வந்து நம்ம பூச்சி விரட்டியாக வந்து நம்ம என்ன கொடுக்கலான்னா, நான் கொடுக்குறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். பூச்சி விரட்டியாக நீம் ஆயில் ஸ்ப்ரே, டிஷ்வாஷ் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். அதுக்கு அடுத்து வந்து சாம்பலில் எறும்பு பவுட்ரு மிக்ஸ் பண்ணி மேல் உரமாக அதையும் கொடுப்பேன். நான் அடி உரமாக கொடுக்கறது வந்து எது வேணால் கொடுக்கலாம். நம்ம முட்டை ஓடு, வெங்காயத்தோல், வெஜிடபிள்ஸ் தோல், நம்ம மண்புழு உரங்கள் எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம். அடி உரங்கள். மேல் உரமாக நான் இதுதான் கொடுக்குறேன். அதே மாதிரி நீர் உரங்களாக கொடுக்கறது வந்து எல்லா மாவு அரைக்கிற தண்ணியும் நான் வந்து மில்லட்ஸ் நிறைய என் வீட்டில் யூஸ் பண்ணுவேன். எல்லா தண்ணியுமே நான் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் போட்டுருவேன். போட்டுட்டு புளிக்க வச்சு கொடுத்துருவேன். புளிக்காமல் இருந்தால் உடனே நேரடியாக கொடுத்துருவேன். புளிக்க வச்சாச்சுன்னா one is to ten ratio, one is to five ratio எப்படின்னா நாங்கள் எத்தனை நாள் புளிக்க வைக்கிறோம், அஞ்சு நாள் புளிக்க வச்சேன்னா ஒன் is to த்ரீயே போதும். ஏழு நாள் புளிக்க வச்சுருந்தோன்னா ஒன் is to five, பதினஞ்சு நாள் புளிக்க வச்சுருந்தோன்னா ஒன் is to ten. இந்த ரேஷியோவில் என் மல்லிகைப்பூ செடிகள் நான் கொடுத்துட்ருக்கேன். நல்ல பூக்கள் பூக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் பார்த்து மிக விரைவில் பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி தான் கொடுக்குறது நான் நம்ம தோட்டத்துங்களுக்கு. அதே மாதிரி வந்து நாட்டு வெரைட்டி வாங்கி வைங்க. நம்ம அடுக்கு நிறைய அடுக்குகள் இருக்குன்னு சொல்லி வாங்கும்பொழுது அது வந்து பூக்கள் குறைவாக இருக்கும். நாட்டு வெரைட்டின்றது நம்ம நீட்டாக காம்பு ஒரு இதழோடு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது நீங்கள் வாங்கும்பொழுது பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் கொடுக்கும். நம்மளுக்கு செடி முழுவதும் பூக்களாக இருக்கும். இந்த மாதிரி செடிகள் ஆசைக்கு வளர்க்கலாம். எப்படி இந்த ராஜமல்லி, அடுக்கு மல்லி அதெல்லாம். ஆனால் நாட்டு மல்லி நம்ம தலைக்கு பூ வேணும், சாமிக்கு பூ வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நாட்டு மல்லி வாங்கி நடவு செய்யுங்க. இந்த மாதிரிலாம் செய்யும்பொழுது ஒரு நல்ல நமக்கு வந்து என்ன சொல்கிறது, பூக்கள் அதிகமாக கொடுப்பாங்கன்னு சொல்கிறத விட பக்க கிளைகள் அதிகமாக கொடுப்பாங்க. பாருங்கள், நான் கட் பண்ணி விட்ட பக்க கிளைகளை நீங்கள் பாருங்கள். நம்ம நீட்டாக வளர வளர பூக்கள் குறைவாக தான் இருக்கும். பக்கத்தில் பக்கத்தில் நாலு கிளை அஞ்சு கிளையாக பிரிஞ்சு போயிட்டே இருப்பாங்க. நான் வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு கட் பண்ணி விட்டுட்டு. நான் ஏற்கனவே கட்டிங் கொடுத்ததுனால நம்மளது சின்னதாக தான் இருந்தது செடி, சரி வளரட்டும்னு விட்டுருந்தேன். பார்த்தா வளர்ச்சியே வரல. அடுத்து திருப்பி கவாத் பண்ண உடனேயே நல்லா வந்தாச்சுங்க. ஏன்னா நான் கட் பண்ணி விடும்பொழுது வந்து சரியான பராமரிப்பு நான் கொடுக்கல, மேலே மூடாக்கு மாதிரியும் கொடுக்கல. அதே மாதிரி கட் பண்ணி விட்டோன்னா அலோவேரா துண்டுகள் வைக்கலாம் மேலே, அதுவும் நான் வைக்க மறந்துட்டேன். ஆனால் இப்போ செகண்ட் டைம் கட் பண்ணி ஒன் வீக்லேயே நல்லா தளிர்கள் வந்தாச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு வெரைட்டி மல்லிகைப்பூ செடி இருக்குது. அதுக்கப்புறம் அது இல்லாமல் ஜாதி மல்லி, நித்திய மல்லி, முல்லை மல்லி ரெண்டு இருக்குது. நித்திய மல்லி மூணு செடிகள் இருக்காங்க. இந்த குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, ராஜ மல்லி, அதுக்கப்புறம் இருவாச்சி மல்லி, இதெல்லாம் இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்காங்க. இனி மல்லிகைப்பூ சீசன் அப்போது ஒவ்வொரு மல்லிகை வகைகளும் நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி பாருங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு வந்து வீட்டில் இருந்து இதெல்லாம் பராமரிக்க முடியாதவங்க கெம் கேஇஎம் கெம் பூச்சி விரட்டி வந்து வாங்கி மேல் உரங்களாக கொடுக்கலாம். நம்ம தெளிக்கலாம் பூச்சி விரட்டியாக. நான் அதுக்கு ஒரு வீடியோவே தனி வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அப்படியும் உங்களுக்கு வந்து அடி உரங்கள் கொடுக்கறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னா N P K, nitrogen potassium phosphorus N P K அதை வாங்கி நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஸ்பூன் அளவும் வைக்கலாம். அப்படி ஸ்பூனில் வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நம்ம தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி செடியுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கப்புலேருந்து ரெண்டு கப் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.